ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பீர்க்கங்காய் குழம்பு தாங்க. நம்ம கிராமத்து ஸ்டைலில் இப்படி தாங்க செய்வோம். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு வானல் வச்சுக்கோங்க. வானல் நல்லா ஹீட்டாக விடுங்க. இப்போ தேவையான அளவு வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் எண்ணெய் வந்து நல்லா சூடேற்றுங்க. இப்போ இந்த பீர்க்கங்காய்க்கு கூட வேர்க்கடலை சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு கூடவே இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பரான குழம்பு நம்ம வீட்லேயும் செய்யலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் பெரிய கடுகு சே ஒன் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிக்சிங் கடுகுங்க. கடுகு வந்து நல்லா பொரிய விடுங்க. அதை அதே சமயம் தீய விடக்கூடாதுங்க. இப்போ பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா ப்ரௌனிஷாக வதங்கி வரணுங்க ஆனியன். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயம் பொறுத்த வரைக்கும் நல்லா வதங்கி வரணுங்க. அப்போ தான் குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்குன்னே சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வரமிளகாய் ஒரு பத்து காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஆனியன் நல்லா ஃப்ரை ஆகிறதுக்காக சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக வதங்கி வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை ஒரு கொத்து வந்து சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. பூண்டு ஒரு பத்து பல்லு பூண்டு வந்து தட்டி போட்டுக்கோங்க தோலோட. அப்போ தான் வாசனை இருக்கும். இந்த குழம்பை பொறுத்த வரைக்கும் சூப்பரான வாசனை கொடுக்கக்கூடியது இந்த பூண்டு தான் சொல்லலாங்க. இப்போ டைஜஷன் ஆகிறதுக்காக சீரகம் ஒன் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சீரகம் வந்து ஆனியன் சேர்த்த பின்னாடி தாங்க சேர்த்தணும். ஏன்னு கேட்டிங்கன்னா எண்ணெயிலே தீஞ்சிரும் முன்னாடி நம்ம சேர்த்துனோம்னா. அதனால் இந்த மாதிரி ஆனியன் சேர்த்த பின்னாடி நம்ம சேர்த்தும்போது வாசனையும் இருக்கும், தீயாமல் நமக்கு சூப்பரான டேஸ்ட்டை கொடுக்கும். ப்ளஸ் டைஜஷனை சரி பண்ணுன்னே சொல்லலாம். பூண்டு வந்து சொல்லவே தேவையில்லைங்க. கேஸ் ட்ரபிள் வந்து சரி பண்ணும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த தோலோடு சேர்த்தும்போது அந்த வாசனை வந்து தூக்கி கொடுக்கும் குழம்புக்கு ஃப்ளேவருக்கு. நீங்கள் பெருங்காயம் வேணாலும் ஒன் டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளி மூணு பழுத்த பழம் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க குட்டி குட்டியாக. பழம் இது தக்காளி தாங்க மெயினாக சேர்த்தணும். ஏன்னா புளிப்பு தன்மையோடு இருந்தால் இந்த பீர்க்கங்காய் குழம்பு சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாம். தக்காளி பழம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி சுருண்டு வரணுங்க. இந்த இந்த ஸ்டேஜில் மஞ்சள் தூள் ஒன் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஆனியன் ப்ளஸ் தக்காளி இந்த மஞ்சள் தூள் ஃப்ளேவரெல்லாம் போயிட்டு நமக்கு சூப்பராக சுருண்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வீட்டில் அரைத்த மிளகாய் தூள் வந்து ஒன் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதிகமாக காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஆயிலே நல்லா இந்த மஞ்சள் தூள் ப்ளஸ் வந்து மிளகாய் தூள் வந்து ஃப்ளேவர் வந்து இறங்கணுங்க. சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்குன்னே சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீக்கங்காயை வந்து குட்டி குட்டியாக சேர்த்துக்கலாம்.
நம்ம வேக வச்சு சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி க்ரீனாகவே தோல் லைட்டாக சீவிட்டு நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா இலசாக இருக்கிறத மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. பீர்க்கங்காய் பொறுத்த வரைக்கும் முத்தலும் இருக்கும், இலசாகவும் இருக்கும். நம்ம இலசாக பார்த்து வாங்கி லைட்டாக மேலாக தோலை வந்து செதுக்கிட்டு சின்ன சின்னசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வதங்கி வரணுங்க வெஜிடபிள்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம முன்னாடியே சால்ட்டு போட்டிருக்கோம் ஆனியன் நல்லா ஃப்ரை ஆகிறதுக்காக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த காய்களெல்லாம் நல்லா குக் ஆகிறதுக்காக நம்ம வந்து ஒன் டீஸ்பூன் வந்து தூள் உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த வெஜிடபிள்ஸ் பொறுத்த வரைக்கும் இதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு சத்து உள்ளதுன்னே சொல்லலாம். என்னென்னு பார்த்திங்கன்னா நார்ச்சத்துக்கள் ரொம்பவே இதில் உள்ளதுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நார்ச்சத்துக்கள் அப்படின்னு சொன்னால் சில வெஜிடபிள்ஸ்க்குலாம் கம்மியாகவே இருக்கும்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு நமக்கு வந்து நார்ச்சத்துக்கள் வந்து குறைவான உணவுப் பொருட்கள் மட்டுமே உள்ளதுன்னு சொல்லலாம். அதனால இந்த மாதிரி நார்ச்சத்து உள்ள பொருள்களை மட்டுமே நம்ம எடுத்துக்கும் போது இன்னும் நம்ம பாடிக்கு வந்து ரொம்ப நல்லதுன்னே சொல்லலாம். எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா குச்சி, அதாவது மரவள்ளி கிழங்கு ப்ளஸ் இந்த பனங்கிழங்கு ப்ளஸ் இந்த பீர்க்கங்காய், புடலங்காய், இந்த மாதிரி சில வெஜிடபிள்ஸ் மட்டுமே உள்ளதுன்னு சொல்லலாம். இப்போ வந்து கொஞ்சமாக, அதாவது ரெண்டு டம்ளர் தண்ணி வந்து சேர்த்து நம்ம இந்த காய்கறிகளை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ வேக தண்ணி சேர்த்தும் போது பார்த்திங்கன்னா கரெக்டாக அளவாக சேர்த்துக்கோங்க. நம்ம ஃபேமிலிக்கு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா வெஜிடபிள்ஸ் நல்லா குக்காகி வெந்து வரணுங்க ஒரு முக்கால் ஸ்டேஜுக்கு. குழம்பு வந்து நல்லா கொதித்து வரணுங்க. இந்த ஸ்டேஜில் பீர்க்கங்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கா இல்லையான்னு செக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நம்ம வந்து புளிக்கரைசல் வந்து சேர்த்த முடியும். இல்லைன்னா நம்ம ஆல்ரெடி வெஜிடபிள்ஸ் எல்லாம் வேகாத முன்னே நம்ம சேர்த்தணுன்னா வெஜிடபிள்ஸ் வந்து வேகாதுங்க இந்த புளிக்கரைசலுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பீர்க்கங்காய் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம், நல்லா வெந்துச்சா அப்படின்னு பாருங்கள். ஓரளவுக்கு முக்கால் ஸ்டேஜ் அளவுக்கு வெந்த பின்னாடி தாங்க நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்திங்கன்னா புளிக்கரைசலை, அதாவது மீடியம் லெமன் சைஸ் புளிக்கரைசல் வந்து சேர்த்துக்கலாங்க. புளிப்பு சுவையோட சூப்பரான டேஸ்ட்டில் வந்து பீர்க்கங்காய் குழம்பு இப்படி தாங்க தயார் பண்ணணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து லாஸ்ட்டாக வந்து வேர்க்கடலை தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. அதாவது வேர்க்கடலை வந்து பொன்னிறமாக வறுத்து தீயை விடாமல் வறுத்துக்கோங்க. தோலை நீக்கிட்டு ஒரு மிக்சியில் தூளாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் வேர்க்கடலை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. சூப்பரான பீர்க்கங்காய் வேர்க்கடலை குழம்பு வந்து தயாராகிடுச்சுன்னே சொல்லலாம்.
இதே மெத்தடில் பல விதமாக செய்யலாங்க. அதாவது பீர்க்கங்காய், புடலங்காய் ப்ளஸ் வந்து பாவக்காய் ப்ளஸ் வெண்டைக்காய், இன்னொன்று என்ன சொல்கிறது, அவரைக்காய், இந்த மாதிரி பல விதமான வெஜிடபிள்ஸ் வச்சு நம்ம இந்த மாதிரி குழம்பு வந்து ரெடி பண்ணி சாப்பிட்லாம். சூப்பரான ஆரோக்கியமான குழம்பு வந்து வீட்டிலே இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக ஃபேவரட்டான கொத்தமல்லி தழையை தூவி சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ஹெல்த்தியான ஆரோக்கியமான வேர்க்கடலை பீர்க்கங்காய் குழம்பு தயாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் வரும். மீண்டும் நாளை புதிய டிஷ்ஷுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Aishwarya. Bye, take care friends.